புதுச்சேரி மாநிலத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிமுக ஆட்சி அமைக்கும் என புதுச்சேரியில் நடைபெற்ற அதிமுக தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் அதி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்தும் உப்பளம் திடலில் நடந்த தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு பேசினார். அப்போது புதுச்சேரி மாநிலத்திற்கு மத்தியில் இருந்து என்னென்ன திட்டம் கொண்டு வர முடியுமோ அதை நமது வேட்பாளர் பெற்று தருவார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத்தர அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் அழுத்தம் தருவார் என்றவர். புதுச்சேரியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கை காட்டி நின்று வேடிக்கை பார்க்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறாததால் மாநில நிதி பகிர்வு இல்லாமல் மாநில வளர்ச்சி பெறவில்லை என்றவர். நாற்பது ஆண்டுகளாக திமுக, காங்கிரஸ், என்ஆர் காங்கிரஸ் என மாறி மாறி ஆட்சி செய்கின்றார்கள். ஆனால் மாநில உரிமையை மீட்டெடுக்க இவர்களால் முடியவில்லை என குற்றம் சாட்டியவர். புதுச்சேரியில் எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற முடியவில்லை. மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்து ஆட்சி அமைத்தாலும் ஆளுநர் அனுமதி கொடுத்தால்தான் எதையும் செயல்படுத்த முடிகின்றது. புதிய சட்டமன்ற கட்டிடம் கட்டக்கூட ஆளுநரால் அனுமதி அளிக்கவில்லை என்றவர். தமிழகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் உள்ளது, முதலமைச்சருக்கு அதிகாரம் உள்ளது. அதேபோல் அதிகாரம் தேவை என்றால் அதிமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தியவர். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ளாட்சி தேர்தல் நடத்தாமல் உள்ளது. இந்த அரசு செயல்படாத அரசாங்கமாக உள்ளது என்றும் தனியார் மருத்துவ கல்லூரிகளில் முப்பத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கி வருகின்றது. அதை ஐம்பது சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என வலியுறுத்திய எடப்பாடி பழனிசாமி, மத்தியில் எந்த ஆட்சி வந்தாலும் தேவையான நிதியை மத்திய அரசு புதுச்சேரிக்கு வழங்கவில்லை. புதுச்சேரி நகரத்தை அழகான நகரமாக்க வேண்டும். ஆனால் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ், பாஜக எதுவும் செய்யவில்லை. சுற்றுலா வளர்ச்சிக்கு எதையும் செய்யவில்லை எனவும் புதுச்சேரியில் விலைவாசி உயர்வு ஏற்பட்டுள்ளது. மத்திய மாநில அரசுகள் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியவர். தமிழகத்தைப் போல் புதுச்சேரியிலும் போதைப் பொருட்கள் கடத்தல் நடைபெறுகின்றது எனவும் போதைப் பொருள் கடத்தல் ஜாபர் சாதிக் தொடர்புடையவர்கள் புதுச்சேரியில் தான் உள்ளார்கள் என்றவர். சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டதற்கு காரணம் புதுவையில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது, இதற்கு போதைப் பொருட்கள் புழக்கம்தான் காரணம் என புதுச்சேரி அரசு மீது அடுக்கான குற்றச்சாட்டுகளை கூறிய எடப்பாடி பழனிசாமி, புதுச்சேரியில் பல ஆண்டுகளாக மூடி கிடக்கும் அரசு கூட்டுறவு சர்க்கரை ஆலை நூற்பாலையை திறக்க அதிமுக நடவடிக்கை எடுக்க என்றவர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமைக்கும் என திட்டவட்டமாக தெரிவித்தார்.
காரணத்தினால அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு முழு அதிகாரம் இருக்குது, அம- முதலமைச்சருக்கு முழு அதிகாரம் இருக்குது. அதே போல புதுச்சேரியிலும் வர வேண்டும் என்று சொன்னால் அதிமுக வெற்றி பெற வேண்டும். நடவடிக்கையை மத்தியிலே நாடாளுமன்றத்திலே உங்களுடைய குரல் ஒலிக்கும் அவர் மூலமாக.